எப்படி நம்ம வந்து நபி அல்லாஹ் அக்பர் பெரும்பெரும் தலைவர்களை கூட நம்ம வந்து வேண்டுகோள் வைத்தாலும் சந்திக்கவே முடியாது. நாம் இவ்வளோ பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறானா, அதை நினச்சி நம்ம வந்து ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கணும். நம்ம கையில் எந்த அமலும் கிடையாது. நம்ம இருக்கக்கூடிய இந்த ஒரு வெத்து உடம்பு, வெத்து ஒரு இதை வைத்து கொண்டு அல்லாஹ் இவ்வளோ பெரிய பாக்கியத்தை தந்தான். அல்லாஹ்வே இந்த மாதிரி தந்திருக்கிறவனுடைய ரஹ்மத்தால் மட்டும்தான். இதே மாதிரி நாளைக்கு ஆகிரத்தில் நான் உங்ககிட்ட சொர்க்கத்தை கேட்கறதுக்கு என் கையில் எந்த அமலும் இல்லை, அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு எங்களுக்கு சொர்க்கத்தை தான். அதுவும் கூட எப்படி நபியனுடைய பக்கத்தில் நான் வந்தோன்னே இதே மாதிரி எனக்கு நபி கூடயே எனக்கு இருக்கக்கூடிய பாக்கியத்தை சொர்க்கத்தில் அவ்வளோ பெரிய உயர்ந்த சொர்க்கத்தை தான் என்பதாக நாம் கேட்கணும். அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி முஹம்மதி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அஜ்மஈன். அம்மா பஅத். இன்று நாம் காண இருப்பது மதீனா மாநகரினுடைய சில இடங்களை பற்றியும் அங்கே செய்ய வேண்டிய சில அமல்களை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்குறோம். அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் அவனுடைய வீட்டையும் நபியினுடைய வீட்டையும் காணக்கூடிய நசீபை குடும்பத்தார்கள் எல்லோருக்கும் தருவானாக. மீண்டும் மீண்டும் அந்த வாய்ப்பை தருவானாக. மதீனா மாநகர் போகக்கூடிய நேரத்தில் அங்கே சையதுல் அம்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தலைவர், அல்லாஹனுடைய அந்த படைப்பினங்களில் மிக சிறந்த ஒரு படைப்பினமான நம்மளுடைய நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உறங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த புனிதமான ஒரு பூமிக்கு போகிறோம் என்ற ஒரு உணர்வோடு நாம் செல்ல வேண்டும். அவங்களுடைய மனைவிமார்கள் நமக்கு ஒரு தாயினுடைய ஸ்தானத்தில் என்பதை நாம் பார்ப்போம். எனவே இவர்கள் நமக்கு தகப்பனாக தந்தையாக இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். பொதுவாக நம்ம வெளியூரில் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம வெளியூரில் இருந்து நம்மளுடைய தாய் தகப்பனை, அண்ணன் தம்பிகளை, பிள்ளைங்களை சந்திக்க போகக்கூடிய இடத்துல ஏதாவது அவங்களுக்கு பரிசு கொண்டு தான் நம்ம போவோம், ஏதாவது வாங்கிட்டு போவோம். அந்த மாதிரி நம்மளுடைய தந்தை சையதுனா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க போகும்போது நாம் ஏதாச்சும் கையில் ஒரு பரிசு பொருள் கொண்டு போகணும் அப்படிங்கிறது ஒரு நம்ம சாதாரண நடைமுறையில் நாம் செய்யக்கூடிய ஒரு செய்தி தான். அந்த பரிசுங்கிறது என்னது? சலவாத் அதிகமாக ஓதணும் என்பதை நம்ம பார்ப்போம். அல்லாஹ் சொல்லுவான், சல்லு அலைஹி வசல்லிமு தஸ்லீமா, நீங்கள் எல்லாருமே நபியின் பேரில் அதிகமாக சலவாத்து சொல்லுங்க என்பதாக அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்குது. எனவே நாம் அதிகமாக சலவாத்து சொல்லணும். சலவாத்து சொல்வதனுடைய அதனுடைய சுருக்கமான கருத்து என்னவென்றால், நம்மளுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தர்ஜாவை கூட்டு அந்தஸ்தை கூட்டி வையி என்பது அந்த சலவாத்து நம்ம ஓதுவதனுடைய கருத்தாக இருக்குது.
நாம் நபிக்காக வேண்டி இப்படி கேட்கக்கூடிய நேரத்தில் நமக்கு அல்லாஹ் தஆலா 10 முறை ரஹமத்தை இறக்குகின்றான். ஒரு முறை ஸலவாத்து ஓதினால் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். இப்போ நான் சொல்லும்போதே நீங்களும் கூட சொல்லிட்டீங்கன்னா ஒரு தடவை சொன்னதுக்காக வேண்டி அல்லாஹ் நம்ம மீது 10 தடவை தன்னுடைய ரஹமத்தை இறக்கி தரான்னு பார்ப்போம். எனவே நபியை காண வரும் பொழுது கையில் பரிசு பொருள் சலவாத்து கொண்டு வரணும். இந்த சலவாத்து நம்ம ஆயிரக்கணக்கான முறையில் லட்சக்கணக்கான முறையில் ஓதிக்கணும். அது எப்படி ஒரு நேரத்தில் ஓதுறேன்னு கேட்டால் அது இப்படிலாம் ஒரு நேரத்தில் ஓத தேவையில்லை. என்னைக்கு நம்ம அந்த பேச்சு திட்டம் எடுத்தோமோ அன்னையிலிருந்து அதிகமான முறையில் ஒரு நாளைக்கு 5 தஸ்பீ 10 தஸ்பீங்கிற அடிப்படை, ஒரு தஸ்பீங்கிறது 100 வருமா இல்லையா? அந்த மாதிரி ஓதி ஓதி நம்மளுடைய கணக்குகளை கூட்டிக் கொண்டே வரணும். நபியை பார்க்க வரும்போது நான் என் கையில் வந்து இத்தனை லட்சங்கள் செலவாத்து சொன்னேன் என்ற மன நிறைவோடு நபியை வந்து காணணும் அந்த பரிசோட. அந்த மாதிரி நாம் வந்துட்டு அதிகமாக செலவாத்து ஓதி கொண்டிருக்கணும். செலவாத்து ஓதுங்காலம் ஏகப்பட்ட சிறப்புகள் நம்ம படிச்சிருப்போம். சுருக்கத்தில் நம்மளுடைய துன்யாவுக்கும் நல்லது, ஆகரத்துக்கும் நல்லது, நம்முடைய குடும்பத்துக்கும் நல்லது செலவாத்து அதிகமாக ஓதுறது அப்படிங்கிறது. இங்கே வரக்கூடிய நேரத்தில் நபிசாசலம் வந்துட்டு வர்றோம் அப்படிங்கிற அதை மனசில் உறுதி கொண்டு அந்த ஒரு உள்ளுணர்வோடு நம்ம அங்கே வரணும். வந்ததுக்கப்புறம் அந்த பள்ளிக்கு நம்ம நுழையும் போது எந்த பள்ளிக்கு போனாலும் 2 ரக்கா தொழுதுட்டு தானே கீழே உட்காரணும். அந்த வகையில் இங்கே உள்ளே போனதுக்கப்புறம் ஒவ்வொரு வக்துக்கும் வரும்போது 2 ரக்கா தொழுதுட்டு தான் கீழே உட்காரணும். முன் சுன்னத்து பின் சுன்னத்து ஃபர்து ஏதோ ஒன்று தொழுதுக்கலாம், ஒன்றும் இல்லையா பள்ளியாசலுடைய காணிக்கை என்ற பெயரில் ஒரு 2 ரக்கா தொழுதுட்டு தான் கீழே உட்காரணும்னு பார்ப்போம். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே நம்மளுடைய அந்த ஒழுக்கங்களை கடைப்பிடிக்கணும். அதாவது உலகில் நம்ம பெரும் பெரும் தலைவர்கள் என்று நாம் யாரெல்லாம் நினைக்கிறோமோ அவங்கெல்லாம் நமக்கு அல்லாஹ்விடத்தில் என்ன தகுதியில் இருக்காங்கன்னு தெரியாது. உலகத்திலே கூட மற்ற மக்களிடம் என்ன தகுதின்னு தெரியாது. அந்த அளவுக்கு தகுதி இல்லாதவர்களை சந்திக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் கிடைக்காது. எவ்வளோ வேண்டுகோள் போட்டாலும் கிடைக்காது. அப்படி கிடைத்தாலும் கூட எத்தனையோ புரோட்டோகால் சொல்லுவாங்களே, எத்தனையோ விதிமுறைகள் சொல்லுவாங்க, இப்படி இப்படி தான் நடந்துக்கிறணும் அந்த தலைவரை போய் பார்க்கும்போதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இவர்களுக்கே இவ்வளவு பெரிய ஒரு விதிமுறைகள் என்று சொன்னால் அல்லாஹனுடைய ஒரு பிரியத்திற்குரிய ஒரு நபி சையீதுல் அம்பியா என்று சொல்லப்படக்கூடிய இந்த நபியை சந்திக்க போகிறதுக்காண்டி உள்ள வாய்ப்புங்கிறது அல்லாஹ்வா தரா. எத்தனை பேர்கள் ஆசைப்படுறாங்க, வர முடியல, நாம இங்கே வர்றோம். அல்லாஹ் நமக்கு எல்லாருக்கும் அந்த நசீபை தரட்டும். வரக்கூடிய நேரத்தில் அந்த விதிமுறைகள் ஒழுக்கங்களை கடைபிடிக்கணும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்துக்கும், ஈமான் கொண்டவர்களை நீங்கள் நபியினுடைய சப்தத்தை விட உங்களுடைய சத்தத்தை கூட்டக்கூடாது, உயர்த்தாதீங்க என்பதாக சொல்லுவாங்க. எனவே மதீனா மாநகர் வந்ததுக்கப்புறம் சவுண்டாக பேசுறது, காமெடி பண்ணுறது, தமாஷு பண்ணுறது, வீண் விளையாட்டில் சிரித்து நேரத்தை கழிக்கிறதெல்லாம் கூடாது அப்படிங்கிறது பார்க்கணும். அது மாதிரி நம்ம பரஸ்பரம் பேசும்போது கூட சவுண்டை கூட்டிலாம் பேசுறதுக்கு முற்றிலும் தவிர்த்து கொள்ளணும். அது மஸ்ஜித் நபவிக்குள்ளே இருந்தாலும் சரிதான், நம்மளுடைய ரூமில் இருந்தாலும் அந்த ஒழுக்கத்தை நாம் வந்து கடைபிடிக்கணும்னு பார்ப்போம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது நமக்கு வயதில் முதிர்ந்தவர்கள், நம்மளுடைய தந்தை இருக்கிறாங்க, நம்மளுடைய மாமா இருக்கிறாங்க, சின்னத்தா பெரியதா இருக்காங்க, அங்கே வந்து நம்ம எவ்வளோ ஒழுக்கத்தோடு இருப்போம். அவங்க இல்லாத நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சிரிப்பு, ஒரு விளையாட்டு, அந்த ஒரு பொடுபோக்கெல்லாம் இருக்காது. ரொம்ப கவனமாக ஒழுக்கத்தோடு இருப்போமா இல்லையா? அந்த மாதிரி இது செய்யுதல் அம்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தலைவர், படைப்பினங்கள் மிகச்சிறந்தவங்க அவங்க இருக்கிறாங்க. அவங்க முன்னாடி நம்ம நிற்கிறோம். நபிமார்கள் எல்லாருமே அல் அம்பியா அஹ்யாவுன் ஃபீ குபூரிஹிம், நபிமார்கள் தன்னுடைய கபரில் அவங்க உயிரோட தான் இருக்கிறாங்க. பூமியிலிருந்து அவங்க மறைந்து விட்டாலும் அவங்க கபரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எனவே அவங்க முன்னாடி ரொம்ப பம்மியமாட்டு ஒழுக்கத்தோட ரொம்ப தயவாக அவங்களுடைய முன்னாடி இருக்கணும். கூச்சலிடுவது, தமாஷு கிண்டல்லாம் அங்கே போனதுக்கப்புறம் கூடாது. அது மாதிரி ஒரு தமாஷு கூட நம்ம வந்து பொய் சொல்கிறது எப்போதும் கூடாது தான். அது மாதிரி கடைகளில் போய் ஒரு ஜாமான் வாங்கும்போது, ஒரு ஜாமான் வாங்கும்போது நீங்கள் என்ன இவ்வளோ சொல்கிறீங்க, அந்த கடையில் இவ்வளோ தானா என்பதாக பொய் சொல்லி நம்ம காரியத்தை சாதிப்போம். இதெல்லாம் அங்கே போனதுக்கப்புறமும் கூடாது, முன்பும் கூடாது தான். அது மாதிரி சில பேர் பீடி சிகரெட்டுடைய பழக்கம் இருப்பாங்க, அது எப்போவுமே கூடாது. அங்கே புனிதமான பூமி, எனவே அங்கே போயிட்டு இதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அதிகமான முறையை செலவாத்து ஓதி கொண்டிருக்கணும். பள்ளிவாசலில் போனதுக்கப்புறம் 2 ரக்காத் தொழுதுட்டு தான் கீழே உட்காரணும். அங்கே போய் தொழுகக்கூடிய ஒரு தொழுகை அப்படிங்கிறது சலாத்தும் ஃபி மஸ்ஜிதி ஹாதா அஃலலு மின் அல்ஃபி சலாத்தின் ஃபி மா சிவாஹு, பிற பள்ளிகள் தொழுகக்கூடிய அந்த தொழுகையை விட 1000 மடங்கை விட கூடுதல் நன்மை கிடைக்கும் என்னுடைய இந்த பள்ளியில் தொழுதால் என்பதாக ஹதீஸ் பார்க்கணும். எனவே மஸ்ஜிதுன் ஹராம் இருக்குதா இல்லையா, காபால தொழுதால் 1க்கு 1,00,000 நன்மை, மதீனாவுடைய அந்த பள்ளியாசல் தான் 1க்கு ஒரு 1000 நன்மை, பைத்துல் முகத்தஸில் தொழுதால் 1க்கு ஒரு 500 மடங்கு நன்மை என்பதாக பார்ப்போம். எனவே இவ்வளோ பெரிய சிறப்புக்குரிய இந்த பள்ளிகளை வந்துட்டு அல்லாஹ் எல்லாருக்கும் நசீபை தரட்டும். அங்கே அந்த வக்துக்கு போயிட்டு நம்ம ஒவ்வொரு வக்துலையும் தவறாமல் அங்கே இருக்கும்போது நம்ம வந்து ஜமாத்தோட தொழுதுக்கிறணும். நம்ம எதுக்காச்சும் வெளியே போவோம், ஒரு பர்ச்சேசிங்காக வேண்டி, அல்லது பின்னாடி சில விஷயங்கள் சொல்கிறோம், குபா பள்ளிவாசல் போடு, இந்த மாதிரிலாம் எங்கே எந்த காரணத்துக்காண்டி வெளியே போனாலும் சரிதான், இந்த 5 நேர தொழுகை இந்த பள்ளியில் தான் தொழுகணுமே தவிர மதீனாவில் இருக்கும்போது நம்மளுடைய வக்துகள் எதுவுமே இந்த பள்ளியிலிருந்து தவறிவிடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கணுங்கிறது நம்ம உறுதி கொள்ளணும். இதில் அங்கே பள்ளியாசலில் ஒரு வக்துக்கும் தொழுதுகிட்டு இருக்கிறோம். தொழுதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட இடம் ரவுலான்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, மாபைன பைத்தி மெம்பரி ரவுலத்தும் மின் ரியாதில் ஜன்னா, என்னுடைய வீட்டிற்கும் இந்த மெம்பர் படி, மெம்பர்னா எதுக்கு மேலே ஏறின்னு பயான்னு சொல்லுவாங்களோ அந்த மெம்பர் படிக்கும் என்னுடைய வீட்டுக்கும் இடைப்பட்ட இடம் சொர்க்கத்தினுடைய பூஞ்சோலைகள் இது ஒரு பூஞ்சோலை என்பதாக ஹதீஸ் பார்க்கணும். இதுக்கு நிறைய விளக்கங்கள் சொல்கிறாங்க. அது ஒரு விளக்கம், நேரடியான விளக்கம் சொல்கிறாங்க. அதாவது இது சொர்க்கத்தினுடைய ஒரு பாகம். எப்படி ஹஜருல் அஸ்வத் மக்காம் இப்ராஹிம் சொர்க்கத்திலிருந்து வந்துச்சோ அந்த மாதிரி இந்த பாகங்கள் அல்லாஹ் சொர்க்கத்திலிருந்து இறக்கி வைத்தான் என்பதாகவும் ஒரு இது கருத்து சொல்கிறாங்க. எனவே அங்கே போய் தொழுதுக்கான உள்ள வாய்ப்புகளை நம்ம தவறாமல் பயன்படுத்தி கொள்ளணும்.
சில சமயங்கள் நமக்கு வந்து வாய்ப்புகள் சீக்கிரமாக கிடைக்காது. அந்த ஆன்லைனில் புக் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். அதை முயற்சி பண்ணி நம்ம வந்து போகணும். நம்ம முயற்சி பண்ணி கிடைக்கலையா நம்ம நீயத்தை அனுசரித்து அல்லாஹ் அதுக்கு நன்மையை தந்துடுவான். அந்த மாதிரி கிடைச்சிருச்சு அப்படின்னா அங்கே அதிக நேரங்களில் ஆக்கிரமித்து கொண்டு அந்த இடத்த நம்ம வந்து வைத்து கொள்ளாமல் மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதுக்கான கொஞ்ச நேரம் அங்கே தொழுது போட்டு துவா செஞ்சு போட்டு அங்கிருந்து நம்ம வெளியே போயிடணும் அப்படிங்கிறதும் ஒரு கவனத்தில் வைக்கணும். அந்த இடத்துல தொழுது போட்டு நம்ம வர்றோம் அப்படின்னா வெளியே வரக்கூடிய நேரத்தில் விசுவாசம் சலாம் சொல்கிறதுக்காண்டி ஒரு இடம் இருக்குது. பாபு சலாம் என்பதாக 1ஆம் நம்பர் கேட் வழியாக தான் வருவாங்க சலாம் சொல்கிறதுக்காண்டி. வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிரில், 3 கம்பிலே வந்துட்டு அடையாளம் இதுக்கு கிரில் போட்டிருப்பாங்க. முதல் கிரில்ல எதுவுமே இல்லை, லாஸ்ட்லேயும் ஒன்றும் கிடையாது. நடுவில் உள்ள கிரில்ல பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஓட்டைகள் பித்தளையில் போட்டு வச்சுருப்பாங்க. அதில் ஒரு ஓட்டையில் பார்த்தீங்கன்னா அதில் எழுதியிருப்பாங்க, அங்கே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கி கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ஒரு சின்னதொரு பித்தளையில் ஒரு ஓட்டை இருக்கும், அதில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா, அதுக்கு அடுத்ததில் உமர் ரலியல்லாஹு தஆலா தூங்கி கொண்டிருப்பாங்க. எனவே அவங்களுக்கு வந்துட்டு சலாம் சொல்லணும். நபிக்கு சொல்லும்போது அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சலாம் உண்டாகட்டும், சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் என்பதாக நபிக்கு நம்ம சொல்லணும். அங்கிருந்து நகண்டு போகக்கூடியதில் அங்கே அபூபக்கர் சித்திக் இருக்காங்க, அவங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹலீஃபத் ரசூலில்லா, அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹலீஃபாவாக இருந்த அபூபக்கர் அவர்களே உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் என்பதாக. அடுத்ததாக அதே மாதிரி அஸ்ஸலாமு அலைக்கும் யா அமீர் அல் முஃமினீன் உமர், அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹலீஃபாவாகவும் முஸ்லீம்களுடைய தலைவராக இருந்த உமர் அவர்களே உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்பதாக அவங்களுக்கும் சலாம் சொல்லணும். சலாம் சொல்லிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அல்லாஹ் இடத்துல நம்ம என்ன துவா செய்யணுமோ வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம துவா செஞ்சுக்கலாம். வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது ஜன்னத்துல் பக்கி என்பதாக ஒரு மக்பரா கபிரிஸ்தான் உண்டு. அந்த கபிரிஸ்தானில் பல ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் அடங்கியிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனைவி ஹதீஜா அவங்க மக்கால் அடங்கியிருக்கிறாங்க ஜன்னத்துல் முஅல்லாவில். மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களும் மக்கால் அடங்கியிருக்காங்க. இந்த ரெண்டு பேரை தவிர பாக்கி உள்ள எல்லா மனைவிமார்களும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுன்னு இங்கே தான் அடங்கியிருக்கிறாங்க. அது மாதிரி நபியினுடைய ஒரு மகன் இப்ராஹிம் அவங்களும் இங்கே தான் அடங்கியிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் மக்கள் எல்லாரும் இங்கே தான் அடங்கியிருக்காங்க. இன்னும் பல ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் அடங்கியிருக்கிறாங்க. எனவே அங்கே போய் ஜியாரத் செய்கிறது ஒரு சுன்னத்து. அவங்களுக்காண்டி சலாம் சொல்லணும், அவங்களுக்காண்டி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யணும். அவங்கள்ட்ட போய் தன்னுடைய தேவையை கேட்கறதெல்லாம் நம்ம அல்லாஹ்விடத்தில் துவா செய்யணும் இவங்களுக்காக வேண்டி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருப்பாங்க அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக அந்த கபர் வாசிகளை பார்த்து சலாம் சொல்லணும் என்பதாக உண்டு. நாம அவர்களுக்கு சலாம் சொல்வதும் அவங்க செஞ்ச தியாகங்களை நம்ம நினைவில் கொள்வதும் ஒரு தேவையான ஒன்றாக இருக்குது, நம்மளுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்வதற்காக வேண்டி. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் தஆலா மீண்டும் மீண்டும் தருவானாக. எப்படி நம்ம வந்து நபி அல்லாஹ் அக்பர், பெரும்பெரும் தலைவர்களை கூட நம்ம வேண்டுகோள் வைத்தாலும் சந்திக்கவே முடியாது. நாம் இவ்வளோ பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறானா, அதை நினச்சி நம்ம ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கணும். நம்ம கையில் எந்த அமலும் கிடையாது. நம்ம இருக்கக்கூடிய இந்த ஒரு வெத்து உடம்பு, வெத்து ஒரு இதை வைத்து கொண்டு அல்லாஹ் இவ்வளோ பெரிய பாக்கியத்தை தந்தான். அல்லாஹ்வே இந்த மாதிரி தந்திருக்கிறவனுடைய ரஹ்மத்தால் மட்டும்தான். இதே மாதிரி நாளைக்கு ஆகிரத்தில் நான் உங்ககிட்ட சொர்க்கத்தை கேட்கறதுக்கு என் கையில் எந்த அமலும் இல்லை, அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு எங்களுக்கு சொர்க்கத்தை தான். அதுவும் கூட எப்படி நபியனுடைய பக்கத்தில் நான் வந்தோன்னே இதே மாதிரி எனக்கு நபி கூடயே எனக்கு இருக்கக்கூடிய பாக்கியத்தை சொர்க்கத்தில் அவ்வளோ பெரிய உயர்ந்த சொர்க்கத்தை தான் என்பதாக நாம் கேட்கணும். கேட்கும்போது நம்மளுடைய உள்ளத்தை அல்லாஹ் அறிந்தவன், நம்மளுடைய அந்த உள்ளுணர்வு, நம்மளுடைய அந்த ஆசையை அனுசரித்து இன்ஷா அல்லாஹ் நமக்கு அந்த மாதிரி சொர்க்கத்தையும் தருவான். சொர்க்கத்திலையும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நபி கூட இருக்கக்கூடிய நசீபை நமக்கும் நம்மளுடைய குடும்பத்தாருக்கும் தருவானாக. அவனுடைய வீடு காபாவையும் நபியினுடைய வீடு மதீனாவையும் அல்லாஹ் மீண்டும் மீண்டும் காணக்கூடிய நசீபை செய்து கபூலாக்கி வைப்பானாக.